அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, 8ஆம் வகுப்பு சமூக அறிவியல் புவியியல் அலகு 3ல் நீரியல் சுழற்சி இந்த பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து வினாக்களுக்குமான விடைகளை பார்க்கலாம். இங்கே பாருங்கள், மதிப்பீடு பகுதியில் சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். 1. நீர் கடலிலிருந்து வளிமண்டலத்திற்கும் வளிமண்டலத்திலிருந்து நிலத்திற்கும் மீண்டும் நிலத்திலிருந்து கடலுக்கு செல்லும் முறைக்கு நீரின் சுழற்சி என்று பெயர். 2. புவியின் உள்ள நன்னீரின் சதவிகிதம் 2.8%. அடுத்து 3. நீர் நீராவியிலிருந்து நீராக மாறும் முறைக்கு ஆவி சுருங்குதல் என்று பெயர். 4. நீர் மண்ணின் இரண்டாவது அடுக்கிலிருந்து அல்லது புவியின் மேற்பரப்பு வழியாக ஆறுகளிலும் ஓடைகளிலும் ஏரிகளிலும் பெருங்கடலுக்கு செல்லும் முறைக்கு நீர் வழிந்தோடல். அடுத்து நீர் தாவரங்களின் இலைகளிலிருந்து நீராவியாக மாறுவதற்கு நீர் உட்கசிந்து வெளியிடுதல் என்று அழைக்கின்றனர். 6. குடிப்பதற்கு உகந்த நீரை நன்னீர் என்று அழைப்பர். அடுத்து கோடிட்ட இடங்களை நிரப்புக. 1. வளிமண்டலத்தில் உள்ள நீராவியின் அளவு ஈரப்பதம் என்று அழைக்கப்படுகிறது. 2. நீர் சுழற்சியில் 3 நிலைகள் உள்ளன. 3. வளிமண்டலத்திற்கு புவியை நோக்கி விழும் எல்லா வகையான நீருக்கும் மழை என்று பெயர். 4. மழைத்துளியின் அளவு 0.5 மீட்டர் குறைவாக இருந்தால் அம்மழைப்பொழிவின் பெயர் தூறல். 5. மூடுபனி அடர் மூடுபனியை விட அதிக அடர்த்தி கொண்டது. பொருத்துக. 1. தாவரங்கள். விடை நீர் உட்கசிந்து வெளியிடுதல். 2. நீர் சுருங்குதல். விடை மேகங்கள். 3. பனித்துளி மற்றும் மழைத்துளி. விடை கல்மழை. 4. நீர் ஊடுருவுதல். விடை புவியின் மேற்பரப்பு. அடுத்து சரியான கூற்றை தேர்வு செய்யவும். நீராவியாதல் என்பது, இதற்கான விடை பார்த்தோம் அப்படின்னா 2 3 சரி. அதாவது 2 நீர் நீராவியாக மாறும் செயலாக்கம். நீர் 100 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் கொதிக்கிறது, ஆனால் 0 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் ஆவியாக ஆரம்பிக்கிறது. அடுத்து பாருங்க, சரியா தவறா என குறிப்பிடுக. 1. 212 டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பநிலையில் நீர் கொதிக்கிறது, ஆனால் 32 டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பநிலையில் ஆவியாக ஆரம்பிக்கிறது. விடை சரி. 2. மூடுபனி எனப்படுவது காற்றில் தொங்கு நிலையில் மிதக்கும் நுண்ணிய நீர்த்துளிகளை பெற்றிருப்பதில்லை. விடை தவறு. ஏன்னா நுண்ணிய நீர்த்துளிகளை பெற்றிருக்கும் தான் சரி. 3 பாருங்க, அடிப்பரப்பு நீர் வழிந்தோடல் பொதுவாக இடைநீர் ஓட்டம் என குறிப்பிடப்படுகிறது. விடை சரி. அடுத்து சுருக்கமாக விடையளி. முதல் கேள்வி பாருங்க, நீர் கொள்பரப்பு பற்றி குறிப்பு வரைக. இதற்கான விடை பக்க எண் 122 இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க.
ஏறத்தாழ 71% புவியின் மேற்பரப்பு நீரால் சூழப்பட்டுள்ளது. புவியில் உள்ள பெரும்பகுதியிலான நீர் உவர்ப்பு நீர். இது கடலிலும் பேராளிகளிலும் காணப்படுகிறதுன்னு எழுதிட்டு நீங்கள் வந்து நீரோட, ஏன்னா நம்மளுக்கு வந்து கொள்நீர்னா புவியில் உள்ள நீர் தான் கேட்டிருக்காங்க. அதனால் புவியின் மொத்த நீர்னு போட்டுட்டு இதை எழுதிக்கலாம். உவர் நீர் பேராளிகள் வந்து 97.2%. அதில் நன்னீர் 2.8%. நன்னீரில் நிலத்தடி நீர் வந்து 30.1%. பனியாறுகள் மற்றும் பனிமலைகள் வந்து 68.7%. மற்றவை வந்து 0.9%னு எழுதிக்கிங்க. அடுத்து வந்து மேற்பரப்பு நீர். மேற்பரப்பு நீர் வந்து 0.3% எழுதிட்டு அதில் மேற்பரப்பு நீரில் பார்த்தீங்கன்னா சதுப்பு நிலம்லாம் 11%, ஏரிகள் 87%, ஆறுகள் 2%. இந்த மாதிரி இதை எழுதிக்கிங்க. ஓகேவா? நான் புவியில் உள்ள கொள்பரப்பு நீர்னா இதில் இருக்கக்கூடிய நீரின் அளவு தான் நம்ம எழுதணும். ஓகே, இது முதல் கேள்விக்கான விடை. அடுத்து நீர் சுழற்சி வரையறு. இதற்கான விடை பக்க எண் 129 இருக்குது, பார்க்கலாம். இங்கே இருக்குது பாருங்கள், மீள்பார்வை பகுதியில் மூன்றாவது பாயிண்ட். நீர் சுழற்சினாலும் நீரியல் சுழற்சினாலும் ஒரே இதுதாம்மா. நீரியல் சுழற்சி என்பது உலக அளவிலான ஒரு நிகழ்வு ஆகும். இது கடலில் இருந்து நீரை வளிமண்டலத்திற்கும், வளிமண்டலத்திலிருந்து புவிக்கும், புவியிலிருந்து மீண்டும் கடலுக்கு எடுத்து செல்லும் ஒரு சுழற்சி ஆகும். இது இரண்டாவது கேள்விக்கான விடை. அடுத்து மூன்றாவது கேள்வி, பனி உருவாக்கம் எவ்வாறு நடைபெறுகிறது? இதற்கான விடை பக்க எண் 125 இருக்கு, பார்க்கலாம். இங்கே இருக்குது பாருங்கள், பனி துளின்னு இருக்கும், அது கீழே இருக்கிறதுல எழுதிக்கலாம். நீர்த்துளிகள் புவியின் மேற்பரப்பில் குளிர்ந்த பொருள்களின் மீது படும் பொழுது பனி உருவாகிறது. பொருட்களின் வெப்பநிலை பனிநிலையின் வெப்பநிலையை விட குறைவாக இருக்கும் பொழுது பனி உருவாகிறது. இது மூன்றாவது கேள்விக்கான விடை. அடுத்து நான்காவது கேள்வி, மேல் மட்ட நீர் வழிந்தோடல் குறிப்பு வரைக. இதற்கான விடை வந்து பக்க எண் 128 இருக்கு, பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க, மேல் மட்ட மழைநீர் வழிந்தோடல்னு இருக்கும். இது கீழே கூட இந்த பேராகிராஃப் ஃபுல்லாகவே எழுதிக்கலாம். அதாவது மழை பொழிந்ததுடன் மழை நீரின் ஒரு பகுதி நீரோடையோடு கலந்து விடுகிறது. இது மழைப்பொழிவு அதிகமாகவும் நீண்ட காலத்திற்கும் ஊடுருவலை விட அதிகமாக இருக்கும் பொழுதும் ஏற்படுகிறது. இந்நிலையில் அதிக நீரானது நிலப்பரப்பில் செறிவடைவதால் அது நிலச்சரிவின் காரணமாக ஓரிடத்தில் இருந்து மற்றொரு இடத்திற்கு நகர்வதால் நிலநீர் ஓட்டம் எனவும் அறியப்படுகிறது. இந்த நிலநீர் ஓட்டம் ஆறுகள், சிறு ஓடைகள் மற்றும் கடல்களில் இணைவதால் இது மேல்மட்ட நீர் வழிந்தோடல் என அழைக்கப்படுகிறது. இது நான்காவது கேள்விக்கான விடை. அடுத்து பாருங்க, காரணம் கூறுக. முதல் கேள்வி பாருங்க, காரணம் கூறுக. நீர் புகாத இடங்களில் நீரின் ஊடுருவல் குறைவாக உள்ளது. இதற்கான விடையை பார்க்கலாம். இங்கே பாருங்க, இதற்கான விடை இங்கே இருக்கு. நீர் புகாத இடங்களில் நீரின் ஊடுருவல் குறைவாகவே இருக்கும். ஏனெனில் நீர் புகாத இடங்களில் மண்ணடுக்கு மற்றும் நீர் புகா பாறைகள் அடுக்குகள் வாயிலாக நீர் உட்கசிந்து கீழ்நோக்கி சரிவர செல்ல இயலாது. ஆதலால் நீரின் ஊடுருவலும் குறைவாகவே இருக்கும்.
அடுத்து 2 பாருங்க, புவியில் நன்னீர் குறைவாக உள்ளது. இதற்கான விடையை பார்க்கலாம். இதற்கான விடை இங்கே இருக்கு பாருங்க. புவியின் மேற்பரப்பில் பெரும்பாலான பகுதிகள் உவர்ப்பு நீராலான பேராளிகளும் கடல்களுமே உள்ளன. புவியின் மொத்த நீரில் 97.2% உவர்ப்பு நீர் காணப்படுவதால் நன்னீரின் அளவு குறைவாகவே உள்ளது. அடுத்து துருவ பகுதிகளிலும் மலைப்பகுதிகளிலும் பனிப்பொழிவு பொதுவான நிகழ்வாக உள்ளது. இதற்கான விடையை பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க. துருவ பகுதிகளிலும் உயரமான மலைப்பகுதிகளிலும் வெப்பம் குறைந்து காணப்படும். இப்பகுதிகளில் மேகத்தில் உள்ள வெப்பம் குறைவதின் காரணமாக நீராவிகளும் அடிக்கடி நேரடியாக பனிக்கட்டியாக மாறுகிறது. மேலும் இவை பனியின் நுண்துகள்களை திரளாக கொண்டு பனிப்பொழிவாக பெய்கிறது. அடுத்து பாருங்க, விரிவான விடையிலே முதல் கேள்வி பாருங்க. நீர் சுழற்சியின் பல்வேறு படிநிலைகளை படத்துடன் விவரின்னு இருக்கு. இதற்கான விடை பக்கம் 123 128 வரையிலான அனைத்து பக்கங்களிலுமே இருக்குது. இதற்கான விடையை பார்க்கலாமா? இங்கே பாருங்க, நீர் சுழற்சினாலும் நீரியல் சுழற்சினாலும் ஒன்று தான். நீரியல் சுழற்சி 3 முக்கிய நிலைகளில் நடைபெறுகிறது. என்னென்ன அப்படின்னா ஆவியீர்ப்பு, பொழிவு, நீர் வழிந்தோடல். நம்மளுக்கு வந்து படத்துடன் விவரின்னு கொடுத்துருக்கறதுனால நீங்கள் இந்த படத்தை நீரியல் சுழற்சியோட இந்த படத்தை நீங்கள் வரைஞ்சிக்குங்க. ஓகேவா? முதல்ல என்ன, இங்கே ஆறுகள் வரைஞ்சிக்குங்க. இதில் வந்து தாவரங்கள், இந்த சைடு தாவர வளர்ச்சி. ஓகேவா? இதில் வந்து என்னென்ன படிநிலைகள் இருக்குது அப்படின்னு பாருங்கள். நீரியல் சுழற்சியில் நீர் ஊடுருவல், பொழிவு. அடுத்து இங்கே இதில் அப்படியே ஒன் பை ஒன்னாக எழுதிக்கிங்க. இங்கே திரவமாய் சுருங்குதல், இந்த இடத்துல ஆவியாதல் இருக்குமா, இந்த இடத்துல பனி உருகுதல் மற்றும் நீர் வழிந்தோடல், இங்கே நீர் உட்கசிந்து வெளியிடுதல் எழுதிக்கிங்க. இங்கே தாவர வளர்ச்சி. ஓகேவா? அந்த படத்தை வரைஞ்சிட்டு அதுக்கு பாயிண்ட்ஸ் ஒவ்வொன்றா எழுதிக்கலாம். முதல்ல பாருங்கள், இதில் என்னென்ன கூறுகள் இருக்குது அப்படின்னு முதல்ல எழுதிக்கலாம். 6 முக்கிய கூறுகள் இருக்குது. என்னென்ன அப்படிங்கிறத நீங்கள் எழுதிக்கலாம். ஆவியீர்ப்பு, திரவமாய் சுருங்குதல், பொழிவு, நீர் ஊடுருவல், உட்கசிதல், நீர் வழிந்தோடல். இந்த 6 முக்கிய கூறுகளையும் எழுதிக்கிங்க. நீர் சுழற்சி முக்கிய கூறுகள். அதில் முதல்ல ஒவ்வொன்றுக்கும் நம்ம வந்து எக்ஸ்பிளனேஷன் எழுதணும். ஆவியீர்ப்புன்னு போட்டுட்டு, ஆவியீர்ப்பு என்பது புவியின் மேற்பரப்பு நீர்நிலைகளிலிருந்து ஆவியாதல் வழியாகவும் மற்றும் தாவரங்களிலிருந்து நீர் உட்கசிந்து வெளியிடுதல் மூலமாகவும் நிகழும் புவியின் மொத்த நீர் இழப்பாகும். இதை எழுதிக்கலாம். இது வரணும். அடுத்து நீர் ஆவியாதல் தலைப்பு போட்டு இந்த 2 வரிகள் மட்டும் எழுதிங்க. ஏன்னா ஷார்ட்டாக எழுதுற பெரிய கொஸ்டின் இருக்கிற நம்ம கொஞ்சம் ஷார்ட்டாக எழுதிக்கலாம். ஓகேவா? நீர் திரவ நிலையிலிருந்து வாயு நிலைக்கு மாறுவதற்கு ஆவியாதல் என்று பெயர்னு எழுதிக்கிங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா அடுத்த பக்கத்தில் நீர் உட்கசிந்து வெளியிடுதல் தலைப்பு போட்டுக்கோங்க. அதுக்கு கீழே இந்த 2 லைன்ஸ் மட்டும் எழுதிக்கிங்க. தாவரங்களால் உறிஞ்சப்படும் நீரானது நீர் உட்கசிந்து வெளியிடுதலால் வெளியேறுகிறது. அடுத்து நீர் சுருங்குதல் தலைப்பு போட்டுக்கோங்க. தலைப்பு போட்டு இங்கே இருக்கு பாருங்க. மிகுதியான நீராவி நீர் சுருங்குதல் மேகத்துளிகளாக மாறுகிறது. இதுவே மேகங்கள் உருவாக காரணமாகிறது. இம்மேகங்கள் மழைப்பொழிவை உருவாக்குகிறது. நீர் சுழற்சியின் மூலம் நீராவி நீர் சுழற்சி மூலம் நீராக புவிப்பரப்பிற்கு மீண்டும் வந்தடைகிறது. நீர் சுருங்குதல் ஆவியாதலின் எதிர்வினை செயலாகும். இதை எழுதிக்கிங்க நீர் சுருங்குதல் தலைப்பு கீழே. அடுத்து என்ன எழுதுறீங்கன்னா நீர் சுருங்குதலின் வகைகள். இந்த இது அப்படியே பனி, உறைபனி, அடர் மூடுபனி, மூடுபனி மற்றும் மேகங்கள் ஆகியவை நீர் சுருங்குதலின் உருவங்களாகும். இந்த 3 வரிகள் எழுதிட்டு அடுத்து என்ன எழுதுறீங்கன்னா அடுத்த பக்கத்தில் மழைப்பொழிவின் தலைப்பு போட்டுக்கோங்க. மழைப்பொழிவுன்னு போட்டுட்டு இங்கே இருக்கக்கூடிய பனிப்படிகங்கள் மற்றும் மேகத்துளிகள் ஒன்று கூடி பெரியதாகும் பொழுது அவை கனமாவதால் வளிமண்டலத்தின் வழியாக மழையாக வீழ்கிறது. அவை கீழ் நோக்கி விழும் பொழுது சிறிய துளிகள் ஒன்று சேர்ந்து பெரிய அளவிலான மழைத்துளிகளாக விழுகின்றன. இது மழைப்பொழிவு கீழே எழுதிக்கிங்க. அடுத்து பொழிவின் வடிவங்களான மலை, கல்மழை, உறைபனிமலை, ஆலங்கட்டி மழை மற்றும் பனி என வகைப்படுத்தலாம்னு எழுதிக்கிங்க. அடுத்து இதோட தொடர்ச்சியாக அடுத்த பக்கத்தில் பாருங்க. அடுத்த பக்கத்தில் இங்கே இருக்குது நீர் ஊடுருவல்னு போட்டுக்கோங்க. நீர் ஊடுருவல்னு போட்டுட்டு புவியின் மேற்பரப்பில் உள்ள மண்ணின் அடுக்கிற்குள் நீர் புகுவதற்கு நீர் ஊடுருவல் என்று பெயர். இந்த மூன்று வரிகள் மட்டும் எழுதிக்கலாம். அடுத்து பாருங்க, அடுத்த தலைப்பு என்ன எழுதுறீங்க அப்படின்னா இங்கே இருக்கு பாருங்க, நீர் உட்கசிதல். நீர் உட்கசிதல்னு போட்டுட்டு இங்கே ஒரு 4 வரிகள் இருக்கு. நீர் உட்கசிவு என்பது மண்ணடுக்கு மற்றும் பாறை அடுக்குகளின் வாயிலாக ஊடுருவிய நீர் கீழ் நோக்கி நிலத்திற்கு அடியில் செல்வதாகவும் எழுதிக்கிங்களா. அடுத்த பக்கத்தில் நீர் வழிந்தோடல்னு எழுதிக்கிங்க. இதில் இந்த 3 வரிகள் எழுதிக்கிங்க. நீர் வழிந்தோடல் என்பது ஓடும் நீர் ஈர்ப்பு விசையினால் இழுக்கப்பட்டு நிலப்பகுதியின் மேற்பரப்பு முழுவதும் செல்வதாகவும் எழுதிட்டு அதுக்கு கீழே மழைப்பொழிவு, பனி உருகுதல், நீர்ப்பாசனம் மற்றும் பிற மூலங்களிலிருந்து உறிஞ்சப்படாத நீர் நீர் சுழற்சிக்கு முக்கிய கூறாகவும் நீர்பிடிப்பு பகுதிகளுக்கு முக்கிய ஆதாரமாகவும் விளங்குகிறது வரல எழுதிக்கிங்க. முதல் கேள்விக்கான விடை. ஓகேவா? அடுத்து இரண்டாவது பாருங்க, தாவரங்களின் நீர் உட்கசிந்து வெளியேறுதலுக்கும் ஆவியாதலுக்கும் உள்ள வேறுபாட்டை கூறுன்றிருக்கு. இதற்கான விடையை பார்க்கலாம். இதற்கான விடை இங்கே கொடுத்துருக்கேன் பாருங்க. நீர் உட்கசிந்து வெளியிடுதல்னு போட்டுக்கோங்க. இந்த சைடு நீர் ஆவியாதல்னு போட்டுட்டு அது கீழே 1 by 1 அந்த 5 பாயிண்ட்ஸையும் நம்ம எழுதிக்கலாம். முதல் பாயிண்ட் பாருங்க, தாவரங்களில் உள்ள நீர் ஆவியாகி வளிமண்டலத்திற்கு செல்லும் செயலாக்கமே நீர் உட்கசிந்து வெளியிடுதல் என்பர். இரண்டா இங்கே வந்து நீர் திரவ நிலையிலிருந்து வாயு நிலைக்கு மாறுவதற்கு ஆவியாதல் என்று பெயர். இரண்டு பாருங்க, இது தாவரங்களில் நடைபெறும் ஓர் உடலியல் செயல்முறை. இது புவி மேற்பரப்பு நிலை செயல்முறை. மூன்றாவது பாயிண்ட், தாவரங்களின் இயற்கைத்தன்மை மற்றும் இலைகள் ஆகியவை நீர் உட்கசிந்து வெளியிடுதலை தீர்மானிக்கின்றன. இது ஆவியாதலின் விகிதத்தை பாதிக்கும் முக்கிய காரணியாக வெப்பநிலை உள்ளது. அடுத்து வெப்பநிலை, காற்று, ஈரப்பதம் ஆகியவை நீர் உட்கசிந்து வெளியாகும் விதத்தை நிர்ணயிக்கின்றன. புவி மேற்பரப்பில் உள்ள பரந்த நீர்ப்பரப்பு, காற்று, வளிமண்டல ஈரப்பதம் போன்ற காரணிகள் ஆவியாதலின் விகிதத்தை பாதிக்கின்றன. அடுத்து 5 பாருங்க, பேராளிகள், கடல்கள், ஏரிகள், ஆறுகள் முதலியவற்றிலிருந்து சுமார் 10% ஈரப்பதம் தாவரங்களில் நீர் உட்கசிந்து வெளியிடுதல் மூலம் வளிமண்டலத்திற்கு செல்கிறது. இங்கே பேராளி, கடல், ஏரி போன்றவற்றிலிருந்து சுமார் 90% ஈரப்பதம் ஆவியாதல் மூலம் வளிமண்டலத்திற்கு செல்கிறது. இந்த மாதிரி எழுதிக்கலாம். ஓகேவா? அந்த 5 பாயிண்ட்ஸையும் எழுதிக்கிங்க. அடுத்து மூன்றாவது கேள்வி பாருங்க, மழைப்பொழிவின் பல வடிவங்களை பற்றி விவரி. இதற்கான விடை வந்து பக்க எண் 126, 127 இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க, பொழிவின் வடிவங்களான மலை, கல்மலை, உறைபனி மலை, ஆலங்கட்டி மலை மற்றும் பனி என வகைப்படுத்தலாம்னு எழுதிட்டு ஒவ்வொன்றுக்கும் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கணும். முதல்ல மலைன்னு எழுதிக்கிங்க. மலைன்னு எழுதிட்டு பொழிவின் பொதுவான வடிவம் மழைப்பொழிவு. இம்மழைப்பொழிவு நீர்த்துளிகளின் வடிவத்தில் உள்ளதால் மழை எனப்படுகிறது. நீர்த்துளிகள் 0.5 மில்லிமீட்டர் விட்டத்திற்கு அதிகமாக இருந்தால் மழைப்பொழிவு எனவும், 0.5 மில்லிமீட்டருக்கு இதோட தொடர்ச்சி இங்கே இருக்குது. குறைவாக இருப்பதால் அதை தூறல் எனவும் அழைக்கப்படுகிறது. பொதுவாக மலைத்தூறல் படைமேகங்களிலிருந்து உருவாகிறது. இதுவரையில் எழுதிக்கோங்க. அடுத்து கல்மழையின் தலைப்பு போட்டுட்டு நீர்த்துளிகளும் 5 மில்லிமீட்டர் விட்டத்திற்கு மேல் உள்ள பனித்துளிகளும் கலந்து காணப்படும் பொழிவிற்கு கல்மழை என்று பெயர். சில நேரங்களில் வளிமண்டல வெப்பநிலை 0 டிகிரி செல்சியஸுக்கும் குறைவாக இருக்கும் அடுக்குகளில் மழைத்துளி விழும் பொழுது நீர் உறைநிலைக்கு சென்று விடுகிறது. அது புவியை நோக்கி வரும் பொழுது பனிக்கட்டிகளாக மாறுகிறது. ஆதலால் பனிக்கட்டிகளும் நீர்த்துளிகளும் சேர்ந்து புவியின் மீது கல்மழையாக பொழிகிறதுன்னு எழுதிக்கலாம். அடுத்து உறைபனி மழையின் தலைப்பு போட்டுட்டு மழைத்துளிகள் சில நேரங்களில் புவிப்பரப்பிற்கு அருகாமையில் குளிர்ந்த காற்று வழியாக விழும் பொழுது உறைவதில்லை. மாறாக குளிர்ந்த புவிப்பரப்பை தொடும் பொழுது அம்மழைத்துளிகள் உறைந்து விடுகின்றன. இவையே உறைபனி எனப்படுகிறது. இம்மழையில் உள்ள துளியின் விட்டத்தின் அளவு 0.5 மில்லிமீட்டரை விட அதிகமாக இருக்குன்னு எழுதிக்கலாம். அடுத்து ஆலங்கட்டி மழை. மழைப்பொழிவானது 5 மில்லிமீட்டர் விட்டத்தை விட பெரிய உருண்டையான பனிக்கட்டிகளை கொண்டிருந்தால் ஆலங்கட்டி மழை என்று பெயர். இது கார்த்திரள் மேகங்களிலிருந்து இடியுடன் கூடிய மழையாக உருவாகிறது. மேகத்தின் குளிர்ந்த பகுதியிலிருந்து ஒரு சிறிய பனிக்கட்டியாக ஆலங்கட்டி உருவாகிறது. மேகத்தில் ஏற்படும் கடும் செங்குத்து சலனமானது ஆலங்கட்டியை குளிர்ந்த பகுதியினுடைய மேலும் கீழுமாக பல முறை எடுத்துச் செல்கிறது. அடுத்து பனிப்பொழிவு. மேகத்திலுள்ள வெப்பம் குறைவதின் காரணமாக நீராவி அடிக்கடி நேரடியாக பனிக்கட்டிகளாக மாற்றப்படுகிறது. இது துகள் போன்று பனியின் நுண்துகள்களை, இதோட தொடர்ச்சி இங்கே இருக்கு, துகள்களை திரளாக கொண்டு காணப்படுகிறது. இந்த பனித்திரள் துகள்கள் பொழிவதை பனிப்பொழிவு என அழைக்கிறோம். இது துருவ பகுதிகளிலும் உயரமான மலைப்பகுதிகளிலும் காணப்படுகிறது. இதுவரையில எழுதிக்கலாம். மூன்றாவது கேள்விக்கான விடை. அடுத்து நான்காவது கேள்வி, நீர் வழிந்தோடல் மற்றும் அதன் வகைகளை விவரி. இதற்கான விடை பக்க எண் 128 இருக்கு, பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க, பக்க எண் 128 நீர் வழிந்தோடல் வகைகள்னு தலைப்பு இருக்கும். அது கீழே போட்டுட்டு மழைப்பொழிவின் கால இடைவெளி மற்றும் நீர் வழிந்தோடல் உருவாக்கத்தின் அடிப்படையில் நீர் வழிந்தோடல் கீழ்கண்டவாறு வகைப்படுத்தப்பட்டுள்ளது. இது எழுதுறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த பாயிண்ட்ஸ் எழுதிக்கிங்க. நீர் வழிந்தோடல் போட்டு இந்த 3 வரிகள் எழுதிக்கிங்க. பஸ் நீர் வழிந்தோடல் என்பது ஓடும் நீர் ஈர்ப்பு விசையினால் இழுக்கப்பட்டு நிலப்பகுதியின் மேற்பரப்பு முழுவதும் செல்வதாகும். இந்த 3 வரிகள் எழுதிட்டு அதுக்கு கீழே என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நீர் வழிந்தோடல் வகைகள் தலைப்பு போட்டுட்டு இந்த 4 வரிகள் எழுதிக்கிங்க. ஓகேவா? இதோட தொடர்ச்சியாக இங்கே இருக்கு பாருங்க, மேல்மட்ட மழைநீர் வழிந்தோடல். ஏற்கனவே நான்காவது கேள்விக்கான விடையை நம்ம இதை பார்த்துருப்போம். இந்த பேராகிராஃப் ஃபுல்லாகவே எழுதிக்கலாம். மழை பொழிந்ததுடன் இதில் இருந்து எது வரல எழுதுறீங்க, அழைக்கப்படுகிறது வரல எழுதிக்கிங்க. ஏற்கனவே நான்காவது கேள்விக்கான விடையை எழுதியிருப்போம். அடுத்த தலைப்பு வந்து அடிப்பரப்பு நீர் வழிந்தோடல்னு போட்டுக்கோங்க. அதை தொடர்ச்சியாக தலைப்பு போட்டுட்டு இந்த பேராகிராஃப் ஃபுல்லாகவே எழுதணும். நீரானது இருக்குல்ல, இதிலிருந்து குறிப்பிடப்படுகிறது, இந்த பேராகிராஃப் ஃபுல்லாக எழுதிக்கலாம். ஓகேவா? அடுத்து அடிமட்ட நீர்மோட்டம்னு போட்டுட்டு அது கீழே செறிவடைந்த இதில் இருந்து நீரூட்டப்படுகின்றன, இதுவரையிலும் இந்த பேராகிராஃப் ஃபுல்லாகவே எழுதிக்கலாம். நான்காவது கேள்விக்கான விடை. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.